அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி.
எல்லாரும் அன்னத்தை வணங்கி ஆகணும். இறை உணவு, இறை இறைவன். எதுக்கு வச்சுக்கிறான்? இறை என்ன தீனின்னு அர்த்தம். பறவைகளுக்கெல்லாம் இறை என்ன தீனி. மனிதனுக்கு இறைவன்னா கடவுள்னு அர்த்தம். அப்போது இறை இருக்கணும். இறை இருந்தால் தான் உயிரினம் வாழும். இறை இல்லாத உயிரினம் வாழாது. உயிரினம் வாழலைன்னா இறைவனே தெரியாது. அப்போது ஜீ மனிதன் மட்டும் இல்லை, ஒவ்வொரு ஜீவராசிக்கும் அதுக்கு உணவு தேவை. அந்த உணவு ஒவ்வொரு ஜீவராசிக்கு ஏற்ற மாதிரி அதை அது பயன்படுத்திக்குது. மனிதனுக்கு ஏற்ற மாதிரி அவன் பயன்படுத்திக்கிறான். அப்போது இந்த உணவுன்னு ஒன்று இல்லைன்னா மனிதன் ஒன்று இருக்க மாட்டான். உலகத்தில் மனிதனுக்கு பசின்னு ஒன்று இல்லைன்னா உலகம் ஒன்றே ஒன்று இருக்காது. பசின்னு ஒன்று இல்லைன்னா உற்பத்தி, உலக உற்பத்தியே இருக்காது. ஆனால் மனிதனில் மட்டும் ஆண் பெண் இல்லை, எல்லா ஜீவராசிகள்லையும் ஆண் பெண் இருக்குது. இரு பொருள் சேரலைன்னா இன்னொரு பொருள் உருவாகாது. இறைவனே அதனால தான் சொன்னான் ஏகன். இறைவன் ஏகனா தனித்து இருக்கிற வரைக்கும் உலக ஏக்கம் இல்லாத இருந்தது. இறைவன் என்ன பண்ணான்? தன்னோட சக்தியை சேர்த்தான். இரு பொருள் சேர்ந்ததால் உலக ஏக்கம் வந்தது. அந்த மாதிரி ஒரு பெண்ணும் ஒரு ஆணும் இருந்தால் தான் உலகத்தில் ஏக்கம். இது மனிதனுக்கு மட்டும் இல்லை, எல்லா உயிரினங்களுக்கும். ஆனால் அத்தனை உயிரினங்களும் வாழணும்னா இறை வேணும், தீனி வேணும் அதுங்களுக்கு. அது ஒவ்வொரு ப மிருகத்துக்கு ஏற்ற மாதிரி, ஒவ்வொரு பறவைக்கு ஏற்ற மாதிரி அதனுடைய தீனியை உபயோகப்படுத்திக்குது. ஆனால் மனிதனுக்கு ஏற்ற மாதிரி பலவிதமான தானியங்களை படைச்சிருக்குது. ஆனால் அதெல்லாம் மறந்துட்டு இவன் வாய் ருசிக்கு என்ன பண்ணுறான்? ஆட்டாக இருக்கிறான், மாட்டாக இருக்கிறான், கோழியாக இருக்கிறான், கொக்கா இருக்கிறான், நாயாக இருக்கிறான், நரியாக இருக்கிறான், எல்லாத்தையும் அறுத்து இவன் வாய் ருசிக்கு துண்ணு போட்டு அதுக்கு இருந்த குணத்தெல்லாம் இவன் ஏற்றிக்கணும். எதை இவன் சாப்பிட்டானோ அதுக்கேற்ற குணங்கள் இவனுக்கு அமைஞ்சுது. இந்த குணத்தால் இறைவனை மறக்கிறான். ஆனால் இறைவனை கும்பிட்றோன்னா ஆடை வெட்டுறான். எந்த கடவுள் வந்து இவங்ககிட்ட பேசுச்சு, எப்போ எனக்கு ஆடு வெட்டுறா பொலி வெட்டுறான்ட்டு. அதனால் சொல்கிறான், மண்ணுயிரை கொன்று தின்று உழலாமல் தன்னுயிர் போல் நினைத்து தவம் முடிப்பதற்கெல்லாம். இன்னொரு உயிரை வெட்டும் போது அது எப்படி துடிக்குது? ஒரு பீடி நெருப்பு பட்டுன்னா உன் உடம்பு துடிக்குது. ஒரு க நெருப்பு தெரியாமல் காலை வச்சுட்டீங்கன்னா உன் காலெல்லாம் வெந்து போது துடிக்கிற. ஆனால் இன்னொரு உயிரை அறுக்கும் போது வெட்டும் போது அது துடிக்குது என்ற இரக்கம் உனக்கு இல்லையே, நீ என்ன மனிதன்? அப்புறம் மனிதன்றவனே இறக்கப்படுறவன், எல்லா ஜீவராசிக்கும் உணவை கொடுக்குறவன்.
ஒரு பூசணிக்காய் உடச்சி அந்த ரோடெல்லாம் வழி அது போகிற எத்தனையோ பேர் அதனால் பாதிப்பு வருது.
இந்த
அதையும் ஒன்று ஒட்டி விட்றாங்க அங்கே.
ஆமாம், ஒற்றையா ஓரமாக போடணும். ஏன்னா எல்லா திஷ்டியும் எடுக்கிற சக்தி பூசணிக்காக தாங்குது, எல்லா திஷ்டியும் எடுக்கிற சக்தி எலுமிச்சம்பழத்துக்கு தாங்குது, எல்லா திஷ்டியும் எடுக்கிற சக்தி சூறக்காய்க்கு தான் இருக்குது. ஆனால் ஒரு சொரக்காய் எடுத்துன்னு வந்து உடைக்கிறான்னா இதை மட்டும் ஏன் உடைக்கிறான்?
இல்லை தெரியலையே.
தெரியாது எதானா கேட்டுன்னுக்கிறீங்க. இதெல்லாம் மனுஷனுடைய கண் பார்வை இருக்குது. போனீங்கன்னா ஒரு முருங்கை மரத்தில் செருப்பாக கட்டி வச்சுருப்பான் தெரியுமா? சில வீட்டுங்களில்.
அதுக்கு தான் இருக்குது, அதுக்கு தான் கட்டி வச்சுருக்காங்க, கட்டியிருக்காங்க.
ஆ எதுக்கு எதுக்கு கட்டி வச்சுக்கிறான்?
அதுதான் முருங்கைக்கீரை உடைக்கிறச்சா செருப்பு அடிக்கிறன்ற கணக்கு.
இதில் கை வச்சுன்னா நான் செருப்பாலேயே அடிப்பேன் சொல்கிறதுக்கு பதிலாக கட்டி வச்சுக்கிறான்.
அந்த
தென்னை மரத்தில் தொடப்பு கட்டெல்லாம் கட்டி வச்சுருப்பான். இல்லை யார் நீனா தொடப்பு தலையே அடிப்பண்றதுக்கு. அது மாதிரி என் வீட்டை பார்த்து கண்ணு பட்டதுன்னா இந்த காயாலேயே உன்னை அடிப்பண்றதுக்கு உடச்சின்னுக்கிறான். அதனால் உனக்கு எதுக்கு எத்தனை வீடு கட்டிக்கிற?
நான் எங்கள் வீடு கட்டி வீடு கட்டிக்கிற இடத்துல அந்த பூட்டிங்கெல்லாம்.
கட்டாத கட்டின ஒன்று பார்த்து என் ஓமல் பட்டுன்னுக்கிற. அப்போ எவ்வளோ திருஷ்டி வைப்ப பாரு நீ. நீ சாதாரண ஆளே கிடையாது. ஊரில் இருக்கிற வீட்டுக்கெல்லாம் கண்ணு வைக்கிறது உனக்கு தான், நீ தான் பொழுது. அப்போ உனக்காக தான் உன் பொம்மை கொளுத்தின்னுக்கிறான் பொழுது ஓயாமல். சொல்லு,
சரி சாமி, இந்த
நீ கட்டுறத பாருப்பா. ஊரில் அஞ்சு அடு கட்டுறான், பத்து அடு கட்டுறான், எத்தனை கட்டி போகிறான். நீ எப்போ நான் பாரு பல வீடியோவில் சொல்கிறேன், பக்கத்து வீட்டுக்காரன் பத்து அடுக்கு பில்டிங் கட்டி வச்சிருப்பான். இவன் ஓலை கொட்டா போட்டுன்னு மழை பெஞ்சா ஒழுகுவான். இவன் கொட்டாவை சரியாக கட்ட முடியாது. பக்கத்து வீட்டுக்காரனை பற்றியே சொல்லியிருப்பான். வரோம் அவர் என் சொந்தக்காரதாங்க, அவர் மூணு கப்பல் இருக்குதுங்க, நாலு ஏரோப்ளேன் இருக்குதுங்கன்னுவான். ஆனால் இவனை யோசிக்க மாட்டான். உன்னை யோசிக்க கற்றுக்குங்கப்பா, அதை தானே சொல்லிங்கிறேன். ஊரை பார்க்காதீங்க, உங்களை யோசிங்க, உங்கள் வாழ்க்கை நல்லா இருக்கும். ஊரை பார்த்தீங்கன்னா நீங்கள் அழிஞ்சு போடுவீங்கன்ட்டு.
ஆத்மன சாமி.
ஆத்மான சாமி.
என் பேர் டில்லி பாபு, பூந்தமல்லி பக்கத்துலேருந்து குத்தம்பாக்கத்துலேருந்து வரேன்.
ம் ஆ சொல்லுங்க சாமி.
சாமி, இப்போ ஒரு உயிர் வந்து இறந்து, ஒரு மனுஷன் ஆன்மா இறந்துடுது. அது இறந்து அது அடுத்த பிறப்பு எடுக்கிறதுக்கு அது முடிவு பண்ணுதா இல்லை இறைவன் முடிவு பண்ணுறாரு?
அடுத்த பிறப்பு இருக்குவா?
ம்
இங்கேருந்து வெளியே போனவர் முடிவு பண்ணிப்பார். வாழும்போதே அவர் முடிவு பண்ணிப்பார்.
ம்
இறக்குறது ஆன்மா இல்லை சாமி, இந்த உடம்பு தான்.
உடம்பு தான் இருக்கு.
ஆன்மா இறந்துச்சுன்னு சொன்னால் பிறவி கிடையாது.
ம்
இறந்ததுன்னா என்ன தான் பழுத்தது. இந்த உடல் மட்டும்தான் பிஞ்சாக இருந்து பூவாக இருந்து பிஞ்சாக இருந்து ஒரு நாள் பழுத்து விழுந்து போகுது. இந்த உடம்புக்கு மட்டும்தான்.
ம் ம்
ஆன்மா வந்து பிஞ்சாவும் கிடையாது, பூவாவும் கிடையாது, பழமும் கிடையாது. ஆனால் பழுத்துச்சுன்னு சொன்னால் அதுக்கு பிறவி கிடையாது. எப்படி பழுக்கும்? வயசுக்கு ஒரு இது தெரியுது.
வய உடலுக்கு தான் பழகு காலம்.
கால மாற்றத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக மாறி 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 ஒரு நாள் ஊந்துது, திரும்பி அப்படியே வந்த மாதிரியே போயிடுது.
ம்
ஆனால் இந்த உடலும் இந்த உடல் போத மனம் எப்படி அது கூட போய் சேரும்? இந்த மனம் எதெல்லாம் பண்ணிச்சோ அதெல்லாம் ஆன்மாவை தொத்திக்கும்.
ம்
மனம் சுத்தமாக இருந்தால் அதுக்கு பிறவி கிடையாது. மனசில் எதெல்லாம் பதிவு பண்ணுதோ, நல்லது கெட்டது பாவ புண்ணியம் எதெல்லாம் பதிவாகுதோ அதெல்லாம் ஆன்மா சுமந்துன்னு போய் திரும்பவும் இன்னொரு பிறவி எடுத்தே தீரும். பிறவி எடுக்கக்கூடாதுன்னா நம்ம என்ன பண்ணோம்? முதல்ல ஆன்மா ஏற்கனவே சுத்தமான பொருள் தான், அது சுத்தம் பண்ண வேண்டிய வேலை கிடையாது.
ம்
ஆனால் நம்ம சுத்தம் பண்ண வேண்டிய பொருள் மனம்.
வாழும்போதே நான் என்னால் எந்த காரியமும் நடக்க போகிறது இல்லை, நான் எதுக்கும் காரணகர்த்தா இல்லை அப்படின்ற தெளிவோட ஒரு ஒரு காரியமும் செய்ய செய்ய அந்த காரியத்தினால வரக்கூடிய பாவமோ புண்ணியமோ நல்லதோ கெட்டதோ என்னை வந்து சேராது.
ம். ம்.
ஒரு உயிரை கொன்னா பாவமா புண்ணியமா?
பாவம் தான்.
பாவம்தான். ஆனால் மகாபாரத போரில் என்ன பண்ணா அர்ஜுனன் என்ன பண்ணா பயப்படுறான். தாத்தாங்கிறாரு, குருங்கிறாரு, மாமங்கிறான், சித்தப்பங்கிறான், பெரியப்பங்கிறான், இவங்க எல்லாரையும் நான் எப்படி கொல்றதுன்னு பயப்படும் போது என்ன பண்ணுறான், டேய் நீ கொல்லனா நான் கொல்லுவேன்றான். நீ கொல்ல போறேன் நான் கொல்ல போறேன்னா, நீ கொல்ற நீ கொன்னன்னா பாவ புண்ணியம் ஒன்று வந்து சேரும்.
ம்.
நான் பெரிய வீரன், என் முன்னாடி யார் நின்னாலும் பா தெய்வதாட்சணமே இல்லாமல் சாவ வச்சிருவேன். நீ பண்ணனால், தன்முனைப்போடு பண்ணால் அந்த பாவமும் புண்ணியமும் உன்னை வந்து சேர்ந்துடும்.
ம்.
ஆனால் உன்னை நான் தான் இயக்குறேன், நான் தான் உன்னை கொல்ல சொல்கிறேன்.
ம்.
இப்போ நீ என்ன பண்ணோம், என்னோட வேலைக்காரன் அப்படின்ற பாவனையோட நீ கொன்னன்னா எந்த பாவமும் புண்ணியமும் உன்னை வந்து சேராது.
ம்.
எல்லாமே நான் தான், எல்லாமே என்ன தான் வந்து சேரும்.
ம்.
அப்போது பாவ புண்ணியம் இல்லாமல் ஒரு காரியம் செய்யணும், மனம் தூய்மையாக இருக்கணும். மனம் தூய்மையாக இருந்தால் பிறவின்றது இல்லை.
ம்.
அப்போ பிறவி யாருன்னு தீர்மானிக்கிறது? மனம்.
ம்.
அந்த மனசுக்கு அந்த பிறவி தீர்மானிக்கக்கூடிய செயலுக்கு காரணமானது நம்மளுடைய செயல். செயல் தான் எல்லாத்துக்கும் காரணம்.
ம்.
அதுக்கு அடிப்படையாக இருக்கிறது அவங்கவுங்க மனம்.
ம்.
இந்த மனசை சுத்தமாயிட்டா பிறவின்றது இல்லை சாமி.
ம்.
அதை சுத்தம் பண்ண தான் இறைவன் ஒரு ஒரு வாய்ப்பை கொடுக்குறான். சரி, போன பிறகு போனது போயிடுச்சு, இந்த பிறவிலையாவது நீ சுத்தமாக வந்துரு அப்படின்னு இன்னொரு பிறவி கொடுத்து உன்னை குளிச்சு முழிச்சு வாப்பா கோயிலுக்குள்ள அப்படின்னு அனுப்புகிறான்.
ம். ம்.
நான் என்ன பண்ணுறேன், குளிச்சு முடிச்சுட்டு திரும்ப அதிலே தான் போய் விழுந்துருக்கிறேன்.
ம். மறுபடியும் அதே மறுபடியும் அதிலே தான்.
ஒரு நாள் கோயிலுக்குள்ளே எனக்கு போக தெரியல. அப்போ அழுக்கிலேயே படிஞ்சு அழுக்கிலேயே வாழ்ந்துட்டுருக்கேன். அப்போ மனம் சுத்தமானா பிறவி நின்றுடும்.
ம்.
எல்லாத்துக்கும் அடிப்படை காரணம், நான் பிறக்கிறதுக்கு காரணம், நான் இறக்கிறதுக்கு காரணம், எல்லாத்துக்கும் அடிப்படை மனம் மட்டும்தான். வேறு எந்த பொருளும் கிடையாது.
அது
வேறு எந்த பொருளுக்கும் அந்த தகுதி கிடையாது. என் பிறவியை தீர்மானிக்கிறது மனம்தான். இறைவனுக்கு எதுக்கும் சம்மந்தமே கிடையாது. நான் இன்னொரு நல்ல வீட்டில் பிறக்கணும், நல்லா படிச்சிருக்கணும், நல்ல செல்வந்தனாக இருக்கணும், நல்ல பிறவி வாங்கணும், எல்லாத்துக்கும் காரணம் மனம்தான்.
மனம்தான்.
என்னோட மனசுக்கு ஏற்ற மாதிரி செயல் செய்ய போகிறேன், செயலுக்கு ஏற்ற மாதிரி பாவ புண்ணியம் வரப்போகுது, பாவ புண்ணியத்துக்கு ஏற்ற மாதிரி பிறவி கிடைக்க போகுது.
இல்லை சாமி, இப்போது ஒருத்தர் இப்போ கர்ப்பமாக இருக்க சொல்ல அந்த கர்ப்பத்தில் வந்து அந்த மனம் அங்கே போய் புகுறதா இல்லை பிறந்த பிறகு போய் மா உள்ள இறங்குதா?
இது கர்ப்பத்தில் இருக்கும்போது அம்மாவோட உயிர் காற்றுல வாழுது. அதுக்குன்னு சுயமாக மூச்சு காற்றே கிடையாது.
இல்லை சாமி, இப்போ அதுக்கு அவங்க சுவாசத்தில் வளருது.
ம்
இப்போ இந்த ஆன்மா வந்து அந்த உடலை அந்த அந்த உயிர் தான் தேர்ந்தெடுக்க போகுதுன்னு இப்போ அப்போவே உள்ளே போகுதா இல்லை பிறந்த பிறகு?
அதை தான் இறைவன் முடிவு பண்ணுறான்.
ம்.
ஏன்னா இந்த உயிர் தானாக போய் அதிலே போய் பூந்துக்க முடியாது.
ஆ இன்னார் வீட்டில் இன் ம்
அதை சேர்த்து வைக்கிறதுக்கு ஒரு பொருள் வேணும். அந்த பொருள் அந்த கடமையை இறைவன் செய்கிறான். இங்கே செத்து போட்டேன், நான் போய் யார் கர்ப்பமாகறாங்கன்னு போய் பூந்துக்க முடியுமானா பூந்துக்க முடியாது.
ம்
எனக்கு அந்த சக்தி இல்லை. ஏன்னா வந்ததே தெரியாது எனக்கு, நான் எப்படி போக முடியும்? வந்ததும் தெரியாது, எப்படி போக போகிறேன்னு எனக்கு தெரியாது.
ம்
அப்போ எதுவுமே எனக்கு சம்மந்தம் இல்லை. இது ரெண்டுத்தையுமே செய்ய போகிறவன் யாருன்னு சொன்னால், உள்ளே வர்றதுக்கு காரணமானவன் எவனோ அவன் தான் வெளியே போகிறதுக்கும் காரணமானவன்.
ம் ம்.
இங்கேருந்து வெளியே கொண்டு போனவன் இன்னொரு கருவில் போய் சேர்க்கக்கூடிய சக்தி அவன்கிட்ட தான் இருக்குது. என்னோட பாவ புண்ணியத்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு கருவை உருவாக்கி அந்த கருவில் சேர்க்கக்கூடிய வேலையை மட்டும்தான் இறைவன் பண்ணுறான். நானாக அதை பண்ணவே முடியாது.
இப்போ இந்த தாய் இந்த இந்த வயிற்றுல போய் இந்த இந்த ஆன்மா உள்ளே போகிறோன்னா அந்த தாயோடைய கர்ப்பத்தில் ஃபஸ்ட்டு உயிர் உயிர் மட்டும்தான், அந்த தாயோடைய உயிர் மட்டும் தான் இருக்கும்.
ஆமாம்
வெளியே வந்து பிறந்த பிறகு தான் அந்த ஆன்மா போய் இல்லை இணைக்க இணைக்க வைக்கிறது.
ஆ ஆமாம், அப்போ தான் அதுக்கு சுய உயர்வு வருது.
அது அதான் அதுக்கு வரைக்கும் வந்து அவங்களோட தாயோடைய உயிரில் மட்டும்தான் வந்து வளருது.
ஆமாம்
ஆனால் இப்போ அந்த ஆன்மா வந்து டிசைட் பண்ணி வைக்க இறைவன் தானே டிசைட் பண்ணி வைக்கிறார், இந்த உயிருக்கு தான் இது பண்ணி போகணுன்ட்டு.
ஆமாம், அது அதுதான் அதுதான் காரணம்.
அதுக்கான இன்ப துன்பத்தை ம்
நீ வாழும்போதே எப்படிலாம் வாழ்ந்தியோ உன் கணக்கு முடிய எனக்கு தெரியாது வயசு என்ன, எப்போ போக போகிறேன்னு தெரியாது. ஆனால் நான் எப்போ போக போகிறேன்னு இறைவனுக்கு தெரியும்.
ம்
சரி, இந்த உயிருக்கு நெருங்கிடுச்சு காலகட்டம், இது இவ்வளோ பண்ணியிருக்குது, அப்போ என்ன பண்ண, இந்த பாவ புண்ணியத்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு கூட்டை இறைவன் ரெடி பண்ணுவான்.
ஆ
இது இங்கே போகிறதுக்கும் அங்கே உள்ளே போகிறதுக்கும் டைம் கரெக்டாக இருக்கும்.
அது வந்து இறைவனுடைய இறைவனுடைய செயல் தான்.
இறைவனால் மட்டும்தான் சாத்தியம்.
ஆனால் ஆன்மாவோட செயல் கிடையாது, தெரியாது.
ஆன்மாக்கு அதுக்கு தெரியாது தெரியாது அதுவாக எதையுமே பண்ணுறது கிடையாது. இறைவன் ஒரு வாய்ப்பை கொடுக்குறான்.
ம்
இதுக்கு சுயம் அறி அறிவு இல்லை.
ம்
சுய அறிவு இல்லாதனால தான் மனுஷனாக பிறந்து செத்து கிடக்குது, உயிராக பிறந்து செத்து போகுது. இதுக்கு சுய அறிவு வந்துட்டால் பிறவி இல்லை, சாக வேண்டிய அவசியம் இல்லை.
ம்.
சுய அறிவு இல்லாதனால தான் செத்து செத்து பிறக்கிறோம்.
அது சுய அறிவு எப்போ எப்போ தேர்ந்து தேர்ந்தெடுக்கும் தேர்ந்தெடுக்கும் அது
ஞானம் அடைஞ்சால் சுய அறிவு வந்துச்சுன்னு அர்த்தம். ஆமாம், ஞானம் அடையணும்.
அது அடைஞ்சால் மட்டும்தான் சுய அறிவை தேர்ந்தெடுக்க முடியும்.
ஆமாம், உலகத்தை பார்க்கறத நிறுத்திட்டு எப்போ அது தன்னை நோக்கி பார்க்கக்கூடிய நேரத்தை அது இன்க்ரீஸ் பண்ணுதோ. ஒன் ஹவர் பாடம் பண்ணிட்டேன் சாமி போதும் சாமின்னு போகாமல் இந்த ஒரு மணி நேரம், ரெண்டு மணி நேரம், ரெண்டு மணி நேரத்தை மூணு மணி நேரம், மூணு மணி நேரத்தை பா சாயங்காலம் இப்படின்னு மாற்றி மாற்றி தன்னை நோக்கி உட்கார்றதுக்கான நேரத்தை எப்போல்லாம் அந்த மனம் இன்க்ரீஸ் பண்ணுதோ அப்போ உலகத்துக்கு அதுக்குமான தொடர்பு கெட்டுன்னு போகுது.
திசையை திருப்பினா தான் வழி பிறக்கும்.
அதுதான் அதுக்கு வழி. உலகத்தை பார்க்குற வரைக்கும் அதுக்கு பாவ புண்ணியம் நிச்சயம்.
ம்
தன்னை நோக்கி இருக்கிற சக்தியை அந்த டைமை அது எப்போ இன்க்ரீஸ்லாம் பண்ணுதோ அப்போது உலகத்துக்கும் அதுக்குமான தொடர்பே கட்டாயி போகுது.
ம்
அதுக்கு பாவ புண்ணியமே கிடையாது. ஏன்னா செயலே அங்கே நடக்க போகிறது கிடையாது. போய் தவத்தில் போய் உக்காந்துட்டேன், மணிக்கணக்காக நான் உட்காந்து பண்ணிக்கிறேன், அங்கே ஏதாவது செயல் நடக்க போதா?
ம் ஒன்றும் தெரியாது.
நடக்க போகிறது கிடையாது. அப்போ எதுவுமே என்னை தொட போகிறதும் கிடையாது. ஏற்கனவே இருக்கக்கூடிய இருக்கிறதையும் அழிக்கக்கூடிய அக்னி அங்கே உருவாகினுக்குது.
ம்
இந்த நெருப்பு ஏதோ இந்த பிறவிக்கு மட்டும் இல்லை, எத்தனையோ பிறவி சேர்த்து வச்சு அந்த பாவ புண்ணியம் எல்லாத்தையும் இந்த உள்ளகிற அக்னி எல்லாத்தையும் அழிச்சிரும்.
ம்
இது அதுக்கு மட்டும்தான். அதை ஏற்றி வைக்கிறதுக்கு தான் ஒரு குரு வேணும். ஏன்னா அந்த குரு கிட்ட மட்டும்தான் அந்த அக்னி இருக்குது, வேற எந்த குரு கிட்டையும் அந்த அக்னி இல்லை சாமி.
இல்லை சாமி, அது ஒன்றா நிச்சயம். அது நான் ஒன்று இந்த குருநாதர் வழியால் தான் பார்த்துருக்கேன்.
அதை தான் நம்ம குருநாதர் பண்ணார். தொட்டு காட்டி அந்த தீட்சையை கொடுக்கும்போதே தனக்குள்ளே இருக்கிற அந்த அக்னியை உள்ளே ஏற்றி வச்சு, இந்த அக்னியை நீ ஊதி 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 அணையாமல் பார்த்துக்கோ. அணையாமல் பார்த்துக்கினா என்ன போகிறோம்? இந்த பிரிவில் செஞ்ச கர்மாவெல்லாம் அழியும். அது மட்டும் இல்லைப்பா, இதை நீ நல்லா ஏற்ற ஏற்ற ஏற்றணும். எத்தனையோ பிரிவுகள் செஞ்ச அந்த பாவ புண்ணியம் எல்லாத்தையும் அழிச்சு உன்னை ஒன்றும் இல்லாமல் ஆக்கிடும்.
ம்
அப்போது பிறவி எடுக்க வேண்டிய அவசியமே உனக்கு இல்லாத போயிடும்.
ம்
அந்த அக்னியை தான் ஐயா ஏற்றி வைக்கிறார், குரு ஏற்றி வச்சு. அதை எத்தனை பேர் அணையாமல் பார்த்துக்கிறாங்கன்னு தெரியல, எத்தனை பேர் மணிக்கணக்காக ஊதினுங்கிறாங்கன்னு தெரியல. ஊதினுங்கிறதுக்கு அது எரிஞ்சுன்னு இருக்கும், ஊததை நிறுத்தினா அதுவும் குறைச்சிக்கும்.
ம் கண்டிப்பாக.
புரியுதுங்களா? அதுதான் சாமி. பிறவி வேணான்னா இதை நம்ம பண்ணி ஆகணும்.
ம்.
அதுக்கு நேரத்தை இன்க்ரீஸ் பண்ணணும்.